இந்த மோசே வரும்போது எதுவும் கொண்டு வரல, போகும்போது எதுவும் கொண்டு வரல என்பதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் போகும்போது கல்லறை பெட்டியாவது கொண்டு போவோம். நம்ம எதை கொண்டு போவோம்? இல்லைன்னு சொல்ல முடியுமா? சவப்பெட்டி இல்லாமல் ஒருத்தன் உள்ளே போகிறானா? வர சமயத்தில் கொண்டு வந்தோமா? இல்லை. ஆனால் போக சமயத்தில் எதை கொண்டு போகிறோம்? சவப்பெட்டியை கொண்டு போகிறோம். அப்போ நம்ம நம்ம யார்? எதையோ ஒன்றை கொண்டு போகிறோம். இல்லை, பெற்றவங்க சொல்லிட்டு போகிறாங்க, டே நல்ல கல்லறை பூமியை கட்டணும், எனக்கு நல்ல ஒரு தேக்கில் கொண்டு போகணும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. சிலவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க மரிக்கிறதற்கு முன்பதாகவே அவங்களாகவே எல்லாம் செய்து வைக்கிறார்கள். பல அரசர்கள் செய்திருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் வரும்போதும் எதுவும் கொண்டு வரவில்லை, ஆனால் போகும்போது எதுவும் கொண்டு போகவில்லை என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. போகும்போதும் மனிதன் எதையோ ஒன்றை கொண்டு போகிறான். சில பேர் அவருக்கு பிடித்தமானதை அந்த சவப்பெட்டியில வைத்து விட்டு அனுப்புகிறார்கள்.